ப்ரோ நீதிமொழிகள் 7:26 எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ரோ. நீதிமொழிகள்ல இருக்கு, என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். அவள் அநேகரை காயப்படுத்தி விழ பண்ணினாள், பலவான்கள் அநேகரை கொலை செய்தாள். யாரை சொல்றாரு? விபச்சாரி சொல்றாரு. ஏன் விபச்சாரி ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டேன்னு எதுவும் இது பண்ணாதீங்க, அந்த இடத்துல சொன்னதை தெளிவாக சொல்கிறேன். ஒரு விபச்சாரியை நீங்கள் தேடி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை என்ன நிலைமையில ஆகுங்கிறத தான் சொல்கிறதுக்காக சொல்கிறாரு. பலவான்களை விலை தள்ளி கொலை பண்ணி நரகத்துக்கு வழியை காட்டினவன் அவர்கிட்ட நீ போகாத, விபச்சார பாவம் செய்யாத, அந்த பாவத்துக்குள்ளே விழாதங்கிறதுக்காக தான் ஆண்டவர் தெளிவாக ஒவ்வொரு இடத்துல பைபிளில் நிறைய இதில் சொல்லியிருப்பார். அதே இதில் ஆண்டவர் விபச்சாரியை மன்னிச்சிருப்பார். பாவம் செய்யாதவன் முத கல்லெறின்னு சொல்கிறாரு. அவரால் ஆனால் அந்த இடத்துல கல்லெறிஞ்சு அவளை கொலை பண்ண முடியும். ஆனால் ஆண்டவரே மன்னிக்காரு. ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதை விட்டு வெளியே வந்தவங்களை விட்டுருங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தவங்களே குத்தி குத்தி காட்டாதீங்க. அந்த பாவத்தில் நம்ம விழாமல் இருக்கிறத பாருங்க. நம்ம கண்ணுக்குள்ளே இருக்க தூசியை முதல்ல எடுங்க. அடுத்தவங்க கண்ணில் தூசி இருக்குன்னு நீங்கள் சொல்லாதீங்க. நம்மகிட்ட இருக்க பாவத்தை நம்ம பார்க்கணும். நீ அதே மாதிரி பாவத்தில் விழுந்துடாத, அதே மாதிரி விபச்சார பாவத்தில் விழுந்துடாத, அது ஒன்று பாதாளத்துக்கு தான் விழ தள்ளும். பலவான்கள் என்னென்ன பெரிய இதில் இருக்கிறவங்களே விழ தள்ளினா அந்த விபச்சார பாவம் ஒன்றை விழ தள்ளாதா, நீ பாதுகாப்பாக இருந்து அந்த வசனத்தில் சொல்கிறாரு. இதை தான் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிள் உள்ள வசனம் இது புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.